இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ரெட் நோட்டீஸ் படத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் நம்ம ஹீரோவான ராக்குக்கு வந்து போலீஸ் ஆஃபீஸராக வந்து இருக்கார். அவருக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வருது. என்ன ரிப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வச்சுருக்க அந்த கிளியோபோட்ரா முட்டை வந்து ரொம்ப அரிதானது. இந்த கிளியோபோட்ரா முட்டை வந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, இங்கே இருக்கிறது வந்து ஃபேக்குன்னு வந்து இவருக்கு வந்து ரிப்போர்ட் வருது. இவர் வந்து ஸ்கேனரை வச்சு எல்லாத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ணுறாரு. இது வந்து ஒரிஜினலாக ஃபேக்கான்ட்டு இவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக தப்பான்னு வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கிளியோபட்ரா முட்டை வந்து இந்த மியூசியத்தில் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அந்த முட்டை ஃபேக்குன்னு வந்து தெரிஞ்சோடனே வந்து ஃபேக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து இந்த கோகோ கோலா ஜூஸ் எடுத்து வந்து ஊற்றுறாரு. அந்த முட்டை மேலே வந்து ஊற்றுனோன்னே வந்து அது வந்து முட்டை இல்லை, அது ஃபேக்கானது வந்து தெரிய வந்துருச்சு. ஏன்னா அது ஒரிஜினலாக இருந்தால் வந்து இந்த மாதிரி உருகாது. ஃபேக்காக இருக்கனால தான், அந்த காப்பரோட எல்லாம் சேர்ந்துருக்கனால தான், அலுமினியம் எல்லாம் சேர்ந்துருக்கனால தான் அப்படியே உருகி வந்துருச்சு. இதுலேருந்தே வந்து எல்லாத்துக்குமே வந்து காட்டுறாரு கோகோ கோலா வந்து எவ்வளோ டேஞ்சரஸ்ன்னு. அதில் நம்ம வெளில வந்து அந்த கூட்டத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சு வேடிக்கை பார்த்துட்ருக்கான், இவன் என்ன தான் பண்ணுறான்ட்டு. அப்புறம் அந்த போ இருந்த போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அந்த ஒரிஜினல் முட்டை வந்து எங்கே தூக்கிட்டு போனாங்கன்னு வந்து தேட சொல்கிறாங்க எல்லாத்தையுமே. வெளியில் எல்லோரும் போய் செக் பண்ணுங்கன்ட்டு எல்லோரும் வந்து வெளியில் போய் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அலாரத்தோட ப்ரெஸ் பண்ணி வந்து எல்லாத்துக்குமே வந்து எமர்ஜென்சி அலாரத்தை வந்து அடிச்சு விட்டானுங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர் அடிச்சு விட்டதுனால நம்ம ரியான் ஹீரோ வந்து அந்த பாம்பை போட்டுடுறாரு. புகை குண்டு வந்து அங்கேருந்து சதட்டிடுது. சதறினதுக்கப்புறம் வந்து இவங்க தப்பிக்கிறது வந்து ஈஸியாகிடுது. அப்புறம் நம்ம ராக் வந்து அவரை கவனிச்சிடுறாரு யார் போட்டாங்கன்ட்டு. அப்புறம் ராக் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறாரு. அப்புறம் ராக் வந்து ரியான் ரெனால்ட்ஸ் வந்து பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டே ஒழுங்காக அந்த முட்டையை கொடுத்துருன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த முட்டை பேக்கை வச்சு துப்பாக்கி வந்து எட்டி வச்சிடுறாரு. இடிச்சதுக்கப்புறமா வந்து அந்த கண்ணாடி சீலாட்டம் ஒன்று வந்தது விண்டோ, அந்த கண்ணாடியிலேருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறாரு. நம்ம ராக்கும் வந்து அவரை பிடிக்க போய் அவரோட சேர்ந்து வந்து மோதிடுறாரு. மோதி அந்த கண்ணாடி சீல் உடஞ்சி அங்கேருந்து வந்து ரெண்டு பேருமே தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரியானை வந்து அவர் கழுத்தில் இருக்கிற டையை வந்து கழட்டி கொடுத்துட்டு அந்த டைக்கு பதிலாக அவரோட சைக்கிள் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு தப்பிக்கிறக்க. ஹீரோ சைக்கிளில் வந்து போயிட்டுருக்கனால வந்து ராக் அவரை பிடிக்கலான்னு கார் எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் அந்த காரை வந்து வேன் மேலேயும் சில மேலேயும் மோதி வந்து நிப்பாட்டிடுறாரு. நிப்பாட்டிட்டு வந்து வெளியில் வந்து ஏமாந்தத்தனமாக வந்து பார்த்துட்ருக்காரு, ஏமாந்து போயிட்டோமேன்ட்டு. அப்புறம் நம்ம ரியான் வந்து இருபத்தாறு மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து பேலிங்கிற ஊருக்கு வந்து வந்துடுறாரு. அந்த பேலிங்கிற தீவில் வந்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்குள்ளே வந்து அந்த கிளியோபட்ரா முட்டையை வந்து கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்துட்டு அப்பாடா தப்பிச்சிட்டோமே நினச்சா பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. எவன்டா அது என்னை பின்னாடி இருந்து கூப்பிட்றான்னு வந்து திரும்பி பார்த்தா நம்ம ராக் வந்து உட்காந்துட்ருக்காரு லைட்டை போட்டு. என்னடா பொடி பயலே மாட்டிக்கிட்டியா, என்கிட்டலாம் அந்த வித்தையெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது, நீ எங்கே போகிறேன்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா உன் மேலே வந்து ஒரு பக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டான்டா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த பக்கை வச்சு தான் உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்தேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் ரியான் வந்து ஷாக் ஆகுறாரு. அப்புறம் ரியானை வந்து எல்லா போலீஸ்காரங்களும் வந்து சூழ்ந்துடுறாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. அவரும் வந்து ஷாக் ஆகிடுறாரு, அடப்பாவிகளா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களாடான்ட்டு. அப்புறம் போலீஸ் ஜீப்பில் வந்து ராக் வந்து ஏற்றிடுறாரு ரியானை. இனிமேல் உனக்கு வாழ்க்கை வந்து ஜெயிலில் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வண்டியில் ஏற்றிடுறாரு. வண்டியில் ஏற்றிட்டு வந்து இங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க.
அப்புறம் பின்னாடி வந்து கேல் கேடட் வந்து வராங்க. கேல் கேடட் வந்து முட்டையை கொடுத்துற கொடுத்துட்டாங்க நம்ம அந்த ராக்கு. அப்புறம் அடுத்த நாள் வந்து நம்ம ராக் வந்து ரூமில் இருக்கார். ரூமில் ஒரு பாரில் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து இந்த போலீஸ்காரங்க வராங்க. வந்து அந்த முட்டையை வந்து கீழே உடச்சி வந்து சொல்கிறாங்க, இந்த முட்டை வந்து ஃபேக்கு, ஒரிஜினல் கிடையாதுன்னு வந்து சொல்கிறாங்க நம்ம ராக்கிட்ட. அதனால் வந்து உன் மேலேயும் எனக்கு சந்தேகமாக இருக்குன்ட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து ராக்கை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. போலீஸ் எல்லாருமே வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. என்னை நம்பலையான்னு வந்து ராக் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நம்ம போலீஸ் வேலை இருக்கோம்ப்பா, நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்க முடியாது, கூட இருக்கவனே நம்ப முடியாதுன்னு வந்து சொல்கிறாங்க. நீ தான் கண்டிப்பாக பண்ணியிருப்ப, அவன் கூட ஓவராக உலாவி நல்லா கொஞ்சம் பேசிக்கிட்டது நீ தான், நீயே திருடி இருக்கலாம் அப்படின்னு வந்து போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து ராக்கை வந்து அந்த போலீஸில் தள்ளிடுறாங்க ஜெயிலில். போலீஸ் வந்து ஜெயிலில் தள்ளிடுறாங்க. அதுவும் நம்ம ரியான் இருக்க ஜெயிலே வந்து ராக்கையும் சேர்த்து அதே ரூமில் வந்து தள்ளிடுறாங்க. அப்புறம் வாப்பா வந்துட்டியா, நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நினச்சி பார்க்கல, சீக்கிரமாக வந்துடுவேன்னு நினச்சேன், இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நினச்சி பார்க்கல அப்படின்னு வந்து ரியான் சொல்கிறான். சொல்கிறேன் இந்த இங்கே இருக்கிறது தான் உன் பெட்டு, இந்த பெட்டை இது சேதம் பண்ணி உடச்சி விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஏறி படுக்கிறாரு. நீயும் களவாணி தானடா, உன்னை நல்லவன் நினச்சேன்டா அப்படின்னு வந்து ரியான் சொல்கிறாரு அவர்கிட்ட. அப்புறம் சாப்பிட வந்து உட்காடுறாங்க ஜெயிலில். அப்போது புதுசாக யாராவது கைதிங்க வந்தாவே அவனுங்க டெஸ்ட்டு பண்ணி அடிக்கிறது வந்து இவனுங்க சோதனை. அப்போ நம்ம ரியான் வந்து உசுப்பேத்தி விட்றாரு. உசுப்பேத்தி விட்டு வந்து ராக் வந்து அடி வாங்க வைக்கிறாரு. அந்த ஜெயில் கைதியை வந்து இவனை அடி அடின்னு அடித்து, இதாண்டா வாய் ஓவராக பேசுனா இப்படி தான் வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வீரத்தை காட்டுறான். அப்புறம் ராக்கும் பல்ப் வாங்கி வந்து படுத்துறாரு. அப்புறம் ரியான் அதை பார்த்துட்டு வந்து ஜோலி முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இவனும் பார்த்தால நான் தாண்டா இங்கே இருக்கிறதுல ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லி சீனா காட்டுறான் அந்த வில்லன். ராக்கும் ரியானும் வந்து ஜெயிலுக்குள்ளே சண்டை போட்டதுனால வந்து ஒரு ஆஃபீஸரை கூட கூட்டு பார்க்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஆஃபீஸர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேல் கேடட் தான். இவங்களும் வந்து ஒரு களவாணி தான். இவங்க வந்து சொல்லிகிட்ருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னோட சேர்ந்து இன்னொரு வேட்டைக்கு வந்தீங்கன்னா அங்கேயும் நம்ம பயங்கரமான பொருளை வந்து திருடலாம் அப்படின்னு வந்து பேரம் பேசிகிட்டு இருக்காங்க அந்த கேல் கேடட்டு. அப்படி நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா இங்கேயே செத்து சாக வேண்டியதாண்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவனுங்களும் ஏம்மா நான் கூடி தலைக்கு கூடயும் வாலாட்டுவேன், ஆனால் ஒரு பொண்ணுக்கு கீழே வந்து நான் வாலாட்ட மாட்டேன், ஒரு பொண்ணுக்கு கீழேலாம் நான் வேலை செய்ய மாட்டேன், அதான் என் பாலிசின்னு வந்து ரியான் சொல்கிறான். ராக்கும் ஆமாம் நானும் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நாங்கள் எங்கள் வழியை பார்த்து போகிறோம், உன் வழியை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா சரி நான் உங்களை காப்பாற்ற முடியாது, காப்பாற்றலான்னு கொஞ்சம் இறக்கம் காமிக்கலான்ட்டு இருந்தேன், ஆனால் நீ வாய் ஓவராக பேசுகிறதுனால உங்கள் உங்களை வந்து இங்கேயே விட்டுட்டு போகிறேன், இனிமேல் எந்த சான்ஸுமே கிடையாது, முடிஞ்சால் நீங்களே தப்பிச்சு வாங்கடா, இல்லாட்டி இங்கேயே சாகுங்கடா அப்படின்னு வந்து கேல் கேடட் சொல்கிறாங்க. தப்பிச்சா நம்ம வந்து அந்த இடத்துலையே பார்க்கலாம், மீட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து இந்த ஜெயிலேருந்து தப்பிக்கிற நம்ம ஹீரோ வந்து ஒரு பாம்பை வந்து செட் பண்ணுறாரு அங்கே சாப்பிட்ற இடத்துல. அந்த பாம்பை வந்து லோடாக ஆரம்பிச்சிருது. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் போய் வந்து செவுத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பாம்பை இவங்க ஆக்டிவேட் பண்ண மாதிரியே வந்து வெடிச்சிருது. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சதறிடுறாங்க. அதுக்கப்புறம் இதனால் வந்து ஒரு கலவரம் வந்து ஜெயிலில் வந்து ஏற்படுது. இந்த சூழ்நிலையை வந்து தப்பிச்சு நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம்னு வந்து ரியான் சொல்கிறார் ராக்கிட்ட. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து அங்கே இருக்க எல்லாத்தையுமே வந்து சண்டை போட்டு எல்லா போலீஸ் ஆஃபீஸரையும் அடிச்சுட்டு இங்கேருந்து வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஜெயிலோட கேட்டுக்குள்ளேயே வந்து வந்துட்டாங்க அடிச்சு பிடிச்சி. அப்புறம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு ஏவுகணையை வந்து தாக்குறான். அந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ராக்கு போயிட்டுருக்க அந்த பிரிட்ஜு மேலேயே தொங்குற பாலத்து மேலேயே வந்து வெடிக்குது. வெடித்தோன்னே வந்து சுக்குநூறாக வந்து அந்த பாலம் வந்து சிதற ஆரம்பிக்குது. அப்புறம் நான் ஹெலிகாப்டரில் வந்து நம்ம ரியான் ரெனால்ட்ஸும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, இவன் எப்படா ஜம்ப் பண்ணுவான்ட்டு. கரெக்டாக வந்து ஹெலிகாப்டர் வந்து மேலே தூக்க அந்த பாம்பை வந்து லான்ச் பண்ணி வெடிக்க நம்ம ராக் வந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சிடுறாரு. ஒரே குதி குதிச்சிடுறாரு. குதிச்சு அந்த ஹெலிகாப்டர் வந்து பிடிக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க இந்த சீனில். அப்புறம் ராக்கும் ரியானும் வந்து அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டை ஒருத்தவங்க மீட் பண்ண வந்து வர்றாரு ரியானை. டேய் உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்காக இதை செய்ய மாட்டியா, ப்ரைவேட் ஜெட்டை வந்து அரேஞ்ச் பண்ணி தரான்னு சொன்னோன்னே வந்து அந்த ஃப்ரெண்டு வந்து ப்ரைவேட் ஜெட்டை வந்து அரேஞ்ச் பண்ணி தந்துடுறாரு. டேய் நீ ஒரு லூசு மாக்கந்தான்டா, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுடா அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க களவாண போகிற இடத்துக்கு வந்து ஜெட்டு மூலமாக வந்து போகிறாங்க அந்த ஊருக்கு. இந்த ப்ரைவேட் ஜெட்டு மூலமாக வந்து வெலன்சியாங்கிற ஒரு ஊருக்கு வந்து வந்துடுறாங்க. இந்த ஊருக்குள்ளே இருக்க இந்த பணக்காரன் வீட்டில் தான் வந்து அவங்க திருடவே போகிறானுங்க. ரொம்ப காஸ்ட்லியான ப பழங்கால பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க அந்த வீட்டுக்குள்ளே. அது இந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மியூசியம் மாட்டம் வச்சுருக்காங்க. அதுதான் வந்து இவங்க ரெண்டு பேரும் திருட போகிறாங்க. திருடுறதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் மாஸ்க் போட்டிருக்காங்க, வெளில தெரியக்கூடாதுன்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேல் காடட் ஹீரோயின் வந்து வந்துடுறாங்க அந்த பணக்காரனை வந்து மயக்கி. அப்புறம் ராக் வந்து கேல் காடட்டை வந்து சமாளிக்கிறதுக்கு வந்து கேல் காட்டோட கேலட்டோட வந்து டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடி வந்து திசை திருப்புறாங்க. நம்ம ரியானை வந்து ரியான் பக்கம் வந்து கேல் காடட் வந்து போகக்கூடாதுன்ட்டு வந்து திசை திருப்புறாங்க. ரியானும் வந்து அந்த மியூசியத்துக்குள்ளே என்ட்ராகி வந்து எப்படி அதை திருடலாம், அந்த கே கிங்டம், அந்த கோப்பை, அப்புறம் அந்த மகு மகுடி, அது எல்லாத்தையுமே வந்து எப்படி திருடலாம், க்ரௌன் எல்லாத்தையுமே வந்து தேடிட்டுருக்காரு. அந்த பணக்காரனை வந்து பயங்கர பொறாமப்பட்டு இவங்க ஆடுறதை பார்த்துட்டு நம்ம கேல் கேடட் மேலே வந்து ஆசைப்பட்டு அவன் கேல் கேடட்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஐயோ நீங்கள் வேணால் என் கூட வந்து கம்பெனி கொடுங்களேன் அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் செம்ம அழகாக இருக்கீங்கன்னு வந்து சொல்லி உஷார் பண்ண பார்க்குறான். அப்புறம் கேல் கேடட் வந்து இந்த பணக்காரனோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ரியானும் வந்து அவரோட ஹேக்கிங் மெத்தடு அப்புறம் கிராக்கிங் மெத்தட்லாம் வச்சு அந்த டோரோட பாஸ்வேர்டை வந்து நோட் பண்ணிகிட்ருக்காரு. நோட் பண்ணி வந்து டைமிங்லாம் பார்த்துட்டு செகண்ட்ஸை வந்து ஸ்டாப் வாட்ச் வச்சுக்கிட்டு அந்த டோரை வந்து கிராக் பண்ணுற பார்த்துட்ருக்காரு. அவர் வச்ச செகண்ட்ஸ் ஆட்டமே வந்து அந்த குறிப்பிட்ட செகண்ட்ஸ்குள்ளே வந்து அதுவும் வந்து ஓப்பன் ஆயிடுது. அப்புறம் அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த மியூசியத்துக்குள்ளே வந்து இவர் போடுறாரு.
அப்புறம் நம்ம ராக்கும் வந்து ரியானை தேடி வந்துடுறாரு. ரியானும் ராக்கும் வந்து இந்த ரெண்டு பாடி கார்ட்ஸ்க்கு தெரியாமல், நாலு பாடி கார்ட்ஸ்க்கு தெரியாமல் இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு வந்து பாஸ் ஆகி தப்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து எல்லா டோரையும் கிராக் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் உள்ளே அந்த மியூசியத்துக்குள்ளே வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து நின்றுட்டுருக்காங்க. என்னடா பசங்களா, இதை தானே தேடி வந்தீங்க அப்படின்னு வந்து ஹீரோயின் சாக்கியம் கொடுக்குறாங்க ரெண்டு பேத்துக்குமே. நமக்கு முன்னாடியே வந்து இவ பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்காடான்னு வந்து ரியானை வந்து சொல்லிகிட்டு இருக்கான் ராக்கிட்ட. என்னடா பசங்களா, இங்கே என்ன சின்ன பொம்மைங்களை வந்து பிடிச்சிட்டு வரலான்னு வந்தீங்களா, இல்லாட்டி இந்த முட்டையை எடுக்கலான்னு வந்தீங்களா வந்து ஹீரோயின் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அந்த முட்டையை தொடணும்னா வந்து என்னையை தாண்டி வந்து அதை தொட முடியும், என்னையை ஃபஸ்ட்டு நீங்கள் தொடணும், அதுக்கப்புறம் தான் வந்து அந்த முட்டையை தொட முடியும்னு வந்து நம்ம கேர்ள் கேடட் வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேர்த்தையுமே. முடிஞ்சால் என்னை தாண்டி அதை தொட்டு பாருங்கடா அப்படின்ட்டு மிரட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து அந்த முட்டையை எடுக்கிறதுக்காக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து பயங்கரமாக ஃபைட் சீக்வன்ஸ்லாம் காட்டுறாங்க. ராக்கில் இருந்து அந்த ரயான் மட்டும் எல்லாத்தையுமே வந்து பட்டையை கிளப்பிட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் மெயின் பாஸ் ஆளுங்க எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து ரெண்டு பேருமே மாட்டிக்கிறாங்க. நம்ம கேர்ள் கேடட் வந்து நல்லவங்களாட்ட வந்து நடிச்சுக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பாஸை மயக்கிட்டாங்க. அந்த முட்டையை வந்து இவங்க கையில் வச்சுருக்காங்க. கேர்ள் கேடட் வந்து சொல்கிறானுங்க, இவனுங்க திருட வந்தானுங்க, நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை அந்த பாஸு வில்லன் வந்து நம்பிடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அண்டர் கிரவுண்டில் வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து கட்டி போட்டிருக்காங்க. என்னடா பசங்களா, உண்மையை ஊற்றிட்டு இப்போ அதை என் கூட சேர்ந்துக்கிறீங்களா, இல்லாட்டி வந்து சித்திரவதையை வந்து அனுபவிச்சு சாகுறீங்களான்னு வந்து ஹீரோயின் வந்து கேட்குறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து ஹீரோ சொல்கிறாரு, ராக்கு, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நான் உங்கள் டீமில் வந்து சேர முடியாது, ஒரு பொம்பளை கீழே வந்து நான் வந்து இருக்க முடியாதுன்னு வந்து நம்ம ராக் சொல்கிறாரு. நீ வேணால் எங்கள் டீமில் வந்து சேர்ந்துக்கோ, நான் வந்து உன் டீம்லலாம் சேர மாட்டேன்னு வந்து சொல்கிறாரு. நான் வந்து சிங்கிள் தான், இவன் தான் வந்து என் கூட வந்து ஒட்டிக்கிட்டான் அந்த ரயானு அப்படின்ட்டு ராக் சொல்லிகிட்ருக்காரு. உனக்கு விருப்பம் இருந்தால் எங்களோட வந்து சேரு, நானும் உங்க உனக்கு முன்னாடி வந்து வாலாடிட்டு வர முடியாது வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து சித்திரவதை அனுபவிச்சு சாகடான்னு வந்து நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. அதனால் ஹீரோயின் வந்து ராக்கை வந்து சா கொடுத்து அதை சாகடிக்க பார்க்குறாங்க. பயங்கர ஹை பவர் ஃப்ரீக்வன்சி வச்சு வந்து அடிக்கிறாங்க. ஆனால் வலி தாங்க முடியாம வந்து கத்துறாரு. அப்புறம் ரியான் வந்து திரும்பி பார்க்குறான். அடப்பாவி, சொல்லிகிட்டே இருந்தியாடி, உண்மையாகவே செஞ்சிட்டியா அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. அப்புறம் சந்தத்தோட ச சந்தோஷத்தோடு வந்து நல்லா வந்து சாக்கு வச்சு கொடுக்குறாங்க ராக்குக்கு. வலி பயங்கரமாக தாங்க முடியாமல் கத்துறாரு. இந்த வில்லனுக்கும் வந்து ஹீரோயின் ஏதோ கலந்து கொடுத்துட்றா. அவன் குடித்ததில் குடிச்ச ட்ரிங்கில் கலந்து கொடுத்ததுனால இவனுங்க ஃபுல்லாக மங்கலாக இருக்கானுங்க. அப்புறம் ஹீரோயினை வந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. அப்புறம் நம்ம ஹீரோ ரெண்டு பேருமே வந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறானுங்க. அப்புறம் இவனுங்களுக்கு மேலே வந்து ஒரு டோர் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி இவன் ரெண்டு பேருமே வந்து மேலே வந்துட்டானுங்க. மேலே வந்து பார்த்தா வந்து அவனுங்க ஒரு அந்த மாட்டு மாட்டு போட்டியில் வந்து இருக்கானுங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த கிரவுண்டில் வந்து நின்றுட்டு இருக்கானுங்க. இந்த மாடு வந்து ரேஸ்க்கு ரெடியான மாதிரி வந்து இவனுங்களை முட்டுறக்கு வந்து நின்றுட்டுருக்கு. ஏன்னா அது வந்து மாட்டை அந்த துணியை போட்டு வந்து ஓட்டுற போட்டி தான் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. போட்டின்னு வர இது ஷோ நடந்துகிட்ருக்கு. இந்த ஷோ நடக்கிற ரெண்டு இடத்துல ரெண்டு பேருமே வந்துட்டானுங்க. ரெண்டு பேரும் வந்து வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டானுங்க.
அது ஓடி வந்த ஸ்பீடில் நம்ம ராக்கை வந்து ஒரே முட்டா முட்டை தள்ளிடுச்சு. ராக் வந்து அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. திரும்பி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண வருது. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து உள்ளே வந்துடுறாங்க. அந்த ஷோ நடக்கிற இடத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து ஆடியன்ஸு இதோட இருக்கிறனால வந்து தப்பிச்சிடுறாங்க ஜஸ்ட் மிஸ்ஸில். ஆனால் அந்த மாடு ஓடி வந்த ஸ்பீடில் வந்து இந்த போர்ட்லேயே முட்டி கொம்பு வெளியில் தெரிகிற அளவுக்கு வந்து வந்துடுச்சு. அப்புறம் மூணாவது முட்டையை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஹீரோ ரெண்டு ஹீரோ வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம ராக் வந்து ரயானை கழுத்தை பிடிச்சி வந்து கீழே தள்ளிட்டுருக்காரு ட்ரெயினுக்குள்ளியில். டே அவன் ரயான் வந்து வாய் ஓவராக பேசுகிறாரு. இங்கே எனக்கு முட்டை கிடச்சது, நான் வந்து உன்னை விட்டுட்டு நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவேன்னு சொல்கிறாரு. அதுக்கு ராக் வந்து டென்ஷனாகி தொங்க விட்றாரு. நீ இது மட்டும் எஸ்கேப் பண்ணனா செத்துருவடா அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து ரயான் சொல்கிறாரு, இப்போ நான் செத்துட்டேன்னா வந்து உனக்கு அந்த ஊருக்கு போகிறக்கு வந்து வழி தெரியாது. நான் இருந்தால் மட்டும்தான், உயிரோடு இருந்தால் மட்டும்தான் நீ வந்து அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். ஏன்னா மேப் வந்து என் மூளைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சொன்னதால் வந்து ராக்கு வந்து இவரை காப்பாற்றிடுறாரு. உனக்கு எப்பட்றா மேப் தெரியும்னு வந்து கேட்டப்போ, நான் அந்த மேப்பை மேப்பை வந்து நான் நேர்லேயே வந்து பார்த்துருக்கேன். அந்த மேப்புக்கு வந்து இன்க்ளூட் ஆகிற சின்ன சின்ன விஷயத்த எல்லாத்தையும் வந்து சேகரிச்சிருக்கேன். அதோட சின்ன சின்ன விஷயம் எல்லாமே வந்து தெரியும். கிளியோபட்ரா வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து எனக்கு அதுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன விஷயம் எல்லாமே வந்து தெரியும். அந்த டைமிங்ஸ்லேருந்து மேப் போகிற ரூட்டு, அவன் நார்த்து காட்டுதா சவுத்து காட்டுதா, எந்த இடத்துல இருக்குது, இந்த ஃபாரஸ்ட்டுக்கு நீங்கள் போனாலும் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்ச முடியாது. இந்த ஐலாண்டில் ஐலாண்டில் வந்து திசை எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்காது, மாறி மாறி போயிட்டுருக்கும். ஆனால் அந்த திசையை வந்து கரெக்டாக செய்கிறதுலேருந்து எல்லாமே வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன். என்னோடய பெரிய கனவே வந்து இந்த கிளியோபட்ரா முட்டையை வந்து தேடுறதான் அப்படின்ட்டு வந்து நம்ம ரியான் ரெனால்ட்ஸ் வந்து ராக் கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அந்த அர்ஜென்டினா காட்டுக்கு வந்து போயிடுறாங்க. அப்புறம் தரையில் வந்து ஒரு பழங்கால முத்திரை இருக்குது. அந்த முத்திரை எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி ஒரு டோர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க கிரவுண்ட்லேருந்து. இந்த கிரவுண்ட் மூலமாக வந்து நமக்கு போகிறதுக்கான இடம் கிடைக்குமான்னு வந்து பார்த்துட்ருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயம் அப்புறம் சின்ன போர்டு செக்யூரிட்டி போட்டிருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரியான் வந்து கிராக் பண்ணிடுறாரு. கிராக் பண்ணிவிட்டு அடியில் அந்த புதையல் இருக்க இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க அண்டர் வேர்ல்டில். இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய பழைய காலத்தான பொருள். அந்த மாதிரி நிறைய பொருள் வந்து இங்கே உள்ளே இருக்குது. எல்லா பொருளுமே வந்து அவங்க அண்டர் வேர்ல்டில் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து ஏதாவது தேருமானு வந்து பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முட்டை இருக்கான்னு வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நம்ம ஹீரோயினும் வந்து நம்ம ஹீரோ ரெண்டு பேர்த்தையுமே ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த காட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிட்டாரு அந்த முட்டையை, மூணாவது முட்டையை. இந்த முட்டையை எங்கேருந்து கொண்டு போகலான்னு வந்து பார்க்குறாரு. ஆனால் வந்து இவனுங்க விடாமல் என் கூட்டத்தா அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வில்லனோட டீம் எல்லாருமே வந்து சுட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த வில்லை வந்து சுட்டுட்ருக்கனால வந்து இங்கே மூணு பேர் வந்து ஜீப் எடுத்துகிட்டு வந்து தப்பிச்சிடுறாங்க. இந்த தீவை விட்டு இந்த அண்டர் கிரவுண்டை விட்டு இந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ளேயே வந்து வெளி உலகம் வழியை தேடி வந்து ஜீப்லேயே வந்து போயிட்டுருக்காங்க. அப்புறம் வந்து சண்டையும் போயிட்டுருக்கு. அந்த தீவோட ஓட்டையிலேருந்து வந்ததுக்கப்புறமா வந்து அங்கே ஒரு பெரிய அருவி நீர்வீழ்ச்சியே வந்து ஓடிட்டுருக்கு. அந்த நீர்வீழ்ச்சிக்குள்ளே வந்து வண்டியை விட்டுறாங்க. வண்டி வந்து ஆகாயத்தில் வந்து பறந்துட்டுருக்கு. ரெண்டு பேருமே வந்து அந்த ஜீப்லேருந்து ஜம்ப் பண்ணி குதிக்கிறாங்க தண்ணிக்குள்ளே. அப்புறம் நம்ம ரயானை வந்து தப்பிச்சு வந்துடுறாரு தண்ணியிலேருந்து. அப்புறம் அந்த முட்டையை வச்சுட்டு ராக் இன்னும் வராமல் இருக்கானேன்னு சொல்லிட்டு கூட ப பழகுன பாவத்துக்கு வந்து அவரும் தண்ணியில் குதித்து தேட ஆரம்பிக்கிறாரு ராக்குங்கன்ட்டு. அப்புறம் தண்ணியில் குதிச்ச அடுத்த செகண்டே வந்து நம்ம ராக் வந்து அந்த முட்டையை வந்து பார்த்துட்டு மாதிரி நின்றுட்டுருக்காரு கரையோரமாக. நீ இல்லை தான் ஐயா, நீ உன்னை காணோம் தான் நான் வந்து கடலுக்குள்ளே வந்து உன்னை தேடிட்டு இருந்தேன், ஆனால் நீ என்னென்னா இங்கே வந்து நின்றுட்டுருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நான் கடலுக்குள்ளே மீனாக இறங்கியிருக்க மாட்டேன்ல, எனக்கு வந்து தண்ணினாவே ஆகாது, ஓவராக குளிருது, பாரு என் மேல் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு வந்து சொல்கிறாரு. எல்லாம் உன்னால தான் அப்படின்னு வந்து ராக்கிட்ட சொல்கிறாரு. உன்னை யார்ரா இறங்க சொன்னா, இப்போ இத்தனை இது பண்ணதை வந்து எனக்காக தானே நீ பண்ண அப்படின்னு வந்து கேட்குறாரு ராக்கு. என் மேலே வந்து அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, என்னை லவ் பண்ணுற, அதனால தானே பண்ணேன்றா கேட்குறாரு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நீ காணோம், அப்புறம் நீ என் கூட வந்தவ, அதனால தான் அந்த பழக்கத்துக்காக தான் பண்ணேன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நம்ப மாட்டேன் நான், நீ வந்து நான் உன்னை நம்பவே மாட்டேன், நீ எனக்காக தான் பண்ணியிருக்கேன்னு வந்து சண்டை போட்டுருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேரும் ஹீரோயினை பார்க்குறாங்க. அப்புறம் ராக் வந்து ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்குறத பார்த்து நம்ம ரயானை வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. என்னடா பாவி, நம்ம கூட இருந்து குழி பறிச்சியாடா நீ அப்படின்ட்டு அந்த லுக்லேயே வந்து பார்த்துட்ருக்காரு. இவ்வளோ நாள் வந்து என் கூடயே வந்து இருக்க என்னடா, ஆனால் உங்கள் ரெண்டு பேத்துக்கு வந்து கனெக்ஷன் இருக்குன்னு எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்ற லுக்லேயே பார்த்துட்ருக்காரு. அப்புறம் ராக் வந்து அவரை பண்ணது எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு பார்க்குறாரு ரியான்ட்டு. அப்போ நீ ஸ்டார்டிங்லேருந்தே வந்து கலவணையாவோட இருந்திருக்க அப்படின்ட்டு வந்து ரயான் தன்னோட சின்ன சின்ன ஃப்ளாஷ்பேக் மூலமாக வந்து புரிஞ்சுக்கிறாரு. அவர் பேசுனதை வச்சு எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக கனெக்ட் பண்ணி வந்து புரிஞ்சுக்கிறாரு. அப்போ நீ பேசுனது செஞ்சது எல்லாமே வந்து பொய்யா அந்த மாதிரி வந்து கொண்டு வர்றாரு ரயானை. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து ஒத்துக்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் போட்டது தான் அந்த பிளானை, அந்த முட்டையை திருடலான்ட்டு. ஆனால் அந்த பிளானுக்குள்ளே வந்து நீ தான் வந்துட்ட அப்படி வந்து சொல்கிறாங்க. நீ மட்டும் வராமல் இருந்திருந்தால் எல்லாமே நல்லா தான் நடந்திருக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அப்படின்னு வந்து ராக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நீ தான்டா மூணாவது ஆளாட்டம் குழந்தையாட்டம் வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்ட்டு வந்து ரயான் கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் அதுலேயும் அதிர்ஷ்டவசத்தில் வந்து நீ இப்போ பொழைச்சிக்கிட்ட, தப்பிச்சிட்ட, உயிரோடு இருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இல்லாட்டி நீ எப்பயோ வந்து செத்துருப்ப, எங்களை சீண்டி இருந்தேனா அப்படின்னு வந்து ராக் ரியான்கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் அவனை இங்கேயே போட்டு தள்ளிடலாமா அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. இல்லை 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 இவனை போட்டு தள்ள வேணாம், இவன் வந்து உனக்கு இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான், இவன் நமக்கு இனி இதுக்கு மேலேயும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருப்பான், இவனை போட்டுறாத, அந்த அளவுக்குலாம் வந்து நீ கோவப்பட தேவை கிடையாது, இவன் நம்ம நம்மளோட செல்லம், இவன் இருக்கிறனால தான் நம்ம வந்து இத்தனை முட்டையை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்புறம் ரயானா வந்து அந்த மரத்தில் இருக்க கூண்டில் வந்து கட்டி வச்சிடுறாங்க வழங்க மாட்டி. சரி நான் அந்த முட்டையை வந்து இவங்க பறிச்சுக்கிறாங்க. சரி நான் இங்கேருந்து போயிட்டு வரோம், இங்கேருந்து முடிஞ்சால் தப்பிச்சு வா, அப்புறம் பார்க்கலாம் நீ உயிரோடு இருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு ராக் கிளம்புறாரு. அப்புறம் கைரோவில் வந்து ஒரு பணக்காரன் அந்த பொண்ணுக்கு வந்து மேரேஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து பாட்டு கச்சேரி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அப்போ நம்ம ராக்கும் ஹீரோயினும் வந்து அங்கே தான் இருக்காங்க. அங்கேருந்து அவங்களும் வந்து பார்ட்டியை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அந்த முட்டையை திருடினதுக்காக வந்து கேஸ் போட்டு அந்த பணக்காரனை வந்து இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க அதை என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. இந்த மூணு முட்டையும் வந்து திருடின முட்டையும் இந்த ராக்கும் ஹீரோயினும் வந்து இவங்ககிட்ட தான் வந்து விற்றுடுறாங்க. விற்று விற்றுட்டு இந்த முட்டைக்காக வந்து நல்லா பணம் கோடி காசு வந்து வாங்கிக்கிறாங்க. அதனால தான் வந்து இப்போ ராக்கும் ஹீரோயின் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் அந்த பணக்காரன் அந்த முட்டையை வாங்கி ச அவரோட பொண்ணோட மேரேஜுக்கு வந்து ஷோ கேஸாக வச்சுருந்ததுனால அந்த பணக்காரனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அவங்க. அப்புறம் சதீனான ஹீரோக்கு வந்து ஹீரோவும் ஹீரோயினும் வந்துருக்காங்க. அவள் வந்துட்டு கிஸ் பண்ணும்போது வந்து நம்ம ரியான் வந்து வந்துடுறாரு. சாரிப்பா, அவங்க கிஸ் பண்ணுற சீன் வந்து நான் இடையில குறுக்க வந்ததுக்கு வந்து என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் அது முக்கியமான விஷயம், நம்ம அடுத்து வந்து என்ன எதை வந்து கொள்ளையடிக்க போகிறோம்னு வந்து நம்ம ரயான் வந்து கேட்குறாங்க. ஏற்கனவே மூணு அட்டையை முட்டையை வந்து ஒட்டுக்கா சேர்ந்து கொள்ளையடித்தோம், நீ வந்து எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்ட, ஆனால் நீ வந்து எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி வந்து நடிச்சிட்ட ஹீரோயின் நீ தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ நம்ம அடுத்ததாக என்ன திருட போகிறோம், அந்த மூணு முட்டை திருடினதுல எனக்கு பங்கும் தரல, என்னை நடுக்காட்டில் வந்து பச்சை தண்ணி கூடயும் தராமல் வந்து கட்டி போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். சொன்னதுக்கப்புறமா வந்து ஹீரோ சொல்கிறாரு, நான் தான் அப்பயே சொன்னேன்ல இவனை அப்பயே வந்து போட்டு தள்ளியிருக்கணும்னு ஹீரோயின் கிட்ட வந்து சொல்கிறாரு. இல்லை இல்லை ஹீரோயின் சொல்கிறாரு, இவன் நமக்கு தேவைப்படுவான், அதனால தான் உன்னை அப்பயும் உயிரோட விட சொல்கிறேன், இப்பயும் உயிரோட விட சொல்கிறேன். இவனோட டெக்னாலஜி அப்புறம் அந்த பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணுறது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இவனும் நம்மளோட டீமில் வந்து சேர்த்துக்கலாம், நம்ம அடுத்த திருட்டுற வேட்டைக்கு வந்து இவன் யூஸ்ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. சொன்னதுனால வந்து ராக் வந்து அவரை விட்டுறாரு. அப்புறம் போலீஸ்காரங்க வந்து இவங்க மூணு பேர்த்தையும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடுறாங்க, கிடைக்கல. அதனால் வந்து இவங்க ஐடி ஃபுல்லாத்தையுமே வந்து ரெட் நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஆன்லைனில் ஃபுல்லாக எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகிற மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. அதனால் அந்த மூணு பேர்த்து மேலேயும் வந்து ரெட் நோட்டீஸ் விழுந்துடுது. அதான் அந்த படத்தோட அர்த்தமே. ரெட் நோட்டீஸ்னால் ரொம்ப வாண்டட் நபர், அப்புறம் அவங்க ரொம்ப தேடக்கூடிய நபர், ரொம்ப டேஞ்சரஸான பர்சன்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம மூணு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்க அந்த பைரமிடில் இருக்க முக்கியமான பொருளை வந்து தேட வராங்க. முக்கியமான பொருளை தேட வர்றதை விட திருட வராங்க. இவங்க அடுத்த பிளானே வந்து இதுதான். அதனால் வந்து ரெட் நோட்டீஸ் டூ வந்து எடுக்க போகிறாங்க. அந்த ரெட் நோட்டீஸ் டூ வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதனால் வந்து அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த ரெட் நோட்டீஸ் டூவோடு வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். உங்கள் எல்லா ஃபேன்ஸையும் அப்புறம் எல்லா ஆடியன்ஸையும். இந்த மூணு பேர் வந்து இப்போ இதை தான் திருட போகிறோன்னு வந்து கிளைமேக்ஸில் வந்து காட்டுறாங்க. இதோட நம்ம ரெட் நோட்டீஸ் வந்து முடியுது.